நமஸ்தே, ஹாய் ஆல். எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது மசாலா சப்பாத்தி. மசாலா சப்பாத்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு flavorful twist to the normal chapati அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் வந்து இதுக்கு வந்து விதவிதமான ஸ்பைசஸை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணுவோம். சம்டைம்ஸ் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் போடுவோம், சம்டைம்ஸ் வந்து வறுத்த எள்ளு போடுவோம், சம்டைம்ஸ் வந்து நம்மளோட ஸ்பைஸ் பவுடர்ஸ் நார்மலாக நம்மளோட அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதான மசாலா டப்பாவில் இருக்கக்கூடியதான மஞ்சள் தூள், சிவப்பு மிளகாய் தூள், தனியா தூள், சீரகத்தூள் அந்த மாதிரி போடுவோம். மசாலா பவுடர் போடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம இதுக்கு பர்மியூட்டேஷன் காம்பினேஷன் போட்டு இந்த சப்பாத்தியை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, நியூட்ரிஷியஸாக பண்ணலாம். அண்ட் வந்து டிஃபன் பாக்ஸ் ரெசிபியும் கூட இது. எனக்கு டிஃபன் பாக்ஸாக அப்படியே நம்ம வந்து பேக் பண்ணி இதை வைக்கலாம். அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப quick to prepare and very easy to prepare. தொடர்ந்து எங்கள் சேனலில் நாங்கள் போட்டிருக்கிறதான மசாலா சப்பாத்தி அப்படிங்கிற வீடியோவை பாருங்கள்.
எங்கள் வீட்டில் நாங்கள் ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணுறதான மசாலா சப்பாத்தி. முதல்ல ஒரு வாயகலமான பவுலில் தேவையான அளவுக்கு கோதுமை மாவு போட்டு அதில் மஞ்சள் தூள், சிவப்பு மிளகாய் தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கொஞ்சமாக கருப்பு மிளகுத்தூள், ஒரு பிஞ்ச் ஆஃப் பெருங்காய பொடி அல்லது அசஃபோட்டிடா பவுடர், தேவையான அளவு உப்பு, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், வறுத்த வெள்ளை எள்ளு, கொஞ்சமாக எண்ணெய், ஆய்ந்த ஃப்ரெஷ் கொத்தமல்லி தழைகள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து இதை ஒரு சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைந்து எடுத்துக்கலாம். பிசைந்து எடுத்ததுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி மாவை நல்லா மேலும் அப்படியே பிசைந்து இப்படி ஒரு சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைந்து எடுத்துக்கலாம். இந்த மாவை அப்படியே சிறு சிறு உருண்டைகளாக நம்ம ஷேப் பண்ணி வைக்கலாம். ஒரு ட்ராவல்க்கோ அல்லது ஒரு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணுறதுக்கோ இந்த மசாலா சப்பாத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பிசைந்து வைத்ததான மாவை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டியாச்சு. இப்போது இதை சப்பாத்திகளாக தேய்ச்சிடலாம்.
கொஞ்சமாக மாவில் அந்த உருண்டையை தொட்டு டெசையர்ட் ஷேப்புக்கு, டெசையர்ட் சைஸ்க்கு நம்ம இதை ரோல் பண்ணி சப்பாத்திகளாக தயாரிச்சிடலாம். மீன்வைல் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கேன், கொஞ்சமாக வெண்ணெய் போட்டிருக்கேன். ரெண்டையும் கலந்து நான் யூஸ் பண்ணுறேன் இன்றைக்கி. நீங்கள் தேவையாக இருந்தாக்கா வெண்ணெய் மாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா, பெரியவங்களுக்குன்னா எண்ணெய் மாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது எண்ணெய் அண்ட் வெண்ணெய் ரெண்டும் சேர்த்தும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சப்பாத்தி பேன் நல்லா சூடான உடனே அந்த எண்ணெய் நெய் நல்லா எண்ணெய் வெண்ணெய் நல்லா உருகின உடனே நெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தேவையானா. இந்த மசாலா சப்பாத்தியை திருப்பி விடலாம். நடுப்புற நடுப்புற நம்ம பட்டரோ ஆயிலோ நம்மளோட சாய்ஸ் தான், ஆர் ஈவன் கீ எது வேணாலும் நம்ம போட்டு போட்டு ரெண்டு சைடும் நல்ல ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்து ரெண்டு சைடும் வேகிற வரைக்கும் நம்ம அதை திருப்பி விடலாம். ஒரு லேசி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கோ அல்லது ஈவன் பர்ஹாப்ஸ் லேசி டின்னருக்கோ இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். லஞ்சுக்கு தயாரிக்கிறீங்கனாக்கா ஜஸ்ட்டு ஒரு பிக்கிள் ஏதாவது ஒரு சப்ஜியோட நம்ம இதை வந்து சர்வ் பண்ணலாம். நைட் டின்னருக்கு தயாரிக்கிறோன்னாக்கா ஜஸ்ட்டு ஒரு பிளெயின் பிக்கிள் அண்ட் கர்ட்ஸோட கூட இதை சாப்பிட்லாம். நாங்கள் வந்து இந்த மசாலா சப்பாத்தியை இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த மசாலா சப்பாத்தியை தக்காளி தொக்கோடையும் கீரையோடையும் சாப்பிட்றோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க நீங்களும் இந்த மசாலா சப்பாத்தியை ட்ரை பண்ணி பாருங்களேன். மசாலா சப்பாத்தி தயார்.